ஒரு நகரின் நடுப்பகுதியில் நூற்றாண்டு பழமையான ஒரு பெரிய மணிக்கூண்டு கோபுரம் இருந்தது. அந்த மணிக்கூண்டு தினமும் சரியான நேரம் காட்டும். ஆனால் கடந்த மாதம் முதல் அது மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு நின்றுவிட்டது. நகர் மக்கள் அதை கவனிக்காமலே சென்றார்கள். ஆனால் இளம் பொறியாளர் அருண் அந்த நிமிடத்தை பற்றி சந்தேகம் கொண்டான். அவன் கோபுரத்துக்குள் நுழைந்தான். உள்ளே புழுதி படிந்த படிகள், சுருங்கிய மரக்கதவுகள், மேலே செல்லும் போது அசாதாரண சின்னங்கள் சுவரில் தோன்றின. அனைத்திலும் ஒரே மாதிரி ஓவியம் இருந்தது. ஒரு சூரியன், அதன் உள்ளே ஒரு சாவி சின்னம். அருண் மேலே போய் நின்று போன பெரிய மணிக்கூண்டு சக்கரத்தை பார்த்தான். அதன் பக்கத்தில் பழைய தாமிர பலகை ஒன்றில் ஒரு வாக்கியம் இருந்தது. மூன்று மணி பதினைந்து நிமிடங்களில் மறைந்திருக்கும் ரகசியம்தான் உண்மையான நேரம். அவன் அதை புரிந்து கொள்ள முயன்ற போது சக்கரம் திடீரென சுழன்று கதவு ஓசை எழுந்தது. பார்ட் டூ வாய் தெரிந்து கொள்ள ஃபாலோ செய்ய மறக்காதீங்க.